తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి.
நன்னாத வாழவுணர் இடைப்புக்கு வானவரை பெண்ணாகி அமுதூட்டும் பெருமானார் மறுவினிய தன்னார்ந்த கடல் மல்லை தலைசயனத்துறைவாரை என்னாதே இருப்பாரை இறைப்பொழுதும் என்னோமே. வாளை தரிக்கும் தகுதியற்ற அசுரர்களுக்கு நடுவே மோகினியாய் வடிவெடுத்து தேவர்களுக்கு அமிர்தத்தை பகிர்ந்தளித்த எம்பெருமானை வசிப்பதற்கு ஏற்ற குளிர்ந்த கடலை சார்ந்த மாமல்லபுரத்து பூமியில் பள்ளி கொண்டவனை நினையாதாரை நாம் இமைப்பொழுதும் நினைக்க மாட்டோம். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. தகுதியற்றவர்கள் என்பதால் தான் அமிர்தத்தை அசுரர்களுக்கு பகவான் அளிக்கவில்லை. அதேபோல் பகவானை மனதில் பதிந்து நினையாதவர்களை நாங்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டோம் என்று ஆழ்வார் கூறுகின்றார். குடிகாரன் ஒருவரின் மனப்போக்கு மற்றொரு குடிகாரனிடம் அனுசரித்து போகும்படித்தான் இருக்கும். கள்வன் ஒருவன் வேறு ஒரு கள்வனைத்தான் நண்பனாக கொள்வான். ஒழுக்கம் உள்ளவனை அவனால் நண்பனாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏனெனில் உயிரே போவதானாலும் ஒழுக்கமுள்ளவன் களவாட மாட்டான். அவனை துணை சேர்த்து கொண்டு களவாடப் போனால் ஆபத்துதான் வரும். ஆகவே தங்கள் குணநலங்களுக்கு தகுந்தாற்போல்தான் மக்கள் சகவாசம் கொள்கின்றார்கள். தெய்வ நிந்தனை செய்கின்றவர்களை, தெய்வத்தை நினைத்து போற்றாதவர்களை ஒரு காலும் பக்தர்கள் நண்பர்களாக கொள்ள மாட்டார்கள். தெய்வத்தை நினையாதவர்களை நாங்கள் நினைக்க மாட்டோம் என்று ஆழ்வார் கூறுவது இதனை ஒட்டியே ஆகும். பார்வண்ண மடமங்கை பணிநல் மாமலர் கிழத்தி நீர்வண்ணன் மார்வத்தில் இருக்கையை முன்னிணைந்து அவன் ஊர் கார்வண்ண முது முன்னீர் கடல் மல்லை தலைசயனம் ஆரென்னும் நெஞ்சுடையார் அவர் எம்மை ஆழ்வாரே. கடல் நிறத்தவனான பரந்தாமனின் மார்பில் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் முறையே மகாலட்சுமியும் பூமி தேவியும் வீற்றிருக்கும் புகழை நினைத்து அதன் பிறகு அவனது வாசஸ்தலமான கடற்கரையில் உள்ள மாமல்லபுரத்து தலசயனத்தை நினைக்கவல்ல மனமுடையவர்களே எங்களை ஆள்வதற்கு உரியவராவர். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது.
இப்பாமாலையிலும் சத்சங்கத்தை பற்றி ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். கர்ணன் மிகச்சிறந்த கொடையாளி, வீரம் மிகுந்தவன், குந்தி தேவியின் முதல் மகன், எல்லா நற்குணங்களும் நிறைந்தவன். இருந்தபோதிலும் தீயவனான துரியோதனனிடம் அவன் நட்பு கொண்டதால் குருஷேத்திர யுத்தகலத்தில் அவன் உயிர் துறக்க வேண்டியதாயிற்று. அவனை கொல்லக்கூடிய ஆற்றல் பாண்டவர் தரப்பில் எவருக்கும் கிடையாது. இருப்பினும் அர்ஜுனன் அவனை சாய்த்தான். இதற்கு காரணம் துரியோதனனுடைய சகவாசம்தான். துரியோதனன் அதர்மம் செய்தவன். அவனுக்கு துணையாக கர்ணன் இருந்தான். அதுவே கர்ணனின் வீழ்ச்சிக்கு காரணமாயிற்று. அதேபோல் பகவானின் பக்தர்களோடு தான் நாம் சகவாசம் கொள்ள வேண்டும். தெய்வத்தை நிந்தனை செய்கின்றவர்கள், தெய்வத்தை மறந்து மனம்போன போக்கில் பேசுகின்றவர்கள் ஆகியோரிடம் நாம் சவகாசம் வைத்துக் கொண்டால் நமக்கு கெடுதல் தான் நேரும். இதனை உணர்த்தவே ஆழ்வார் இப்பாசுரத்தை நமக்காக அருளியிருக்கின்றார். ஏனத்தின் உருவாகி நிலமங்கை எழில் கொண்டான் வானத்தில் அவர் முறையால் மகிழ்ந்தேத்தி வளம் கொள்ள காணத்தின் கடல் மல்லை தலசயனத்துரைகின்ற ஞானத்தின் ஒளி உருவை நினைவார் என் நாயகரே. வராகமாய் வடிவெடுத்து பூமாதேவியின் அழகு பாதிக்காதபடி அண்டச் சுவரிலிருந்தும் எடுத்து காத்தவன். வானவர்கள் தங்கள் தகுதிக்கு ஏற்றபடி சந்தோஷத்துடன் போற்றி வலம் வரும்படி காட்டின் நடுவே கடல் சார்ந்த மாமல்லபுரத்தில் அருள் புரியும் ஞான பிரகாசனை நினைப்பவரே என் நாயகராவார். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் சத்சங்கத்தின் பெருமையை ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். ஆகாயத்திலிருந்து பொழியும் மழைநீர் பரிசுத்தமானதுதான். அது கங்கையில் விழுந்தால் புனித நீர் என்ற பெயரை பெறுகின்றது. அதுவே வேறு இடத்தில் விழுந்தால் அசுத்த நீர் என்று ஒதுக்கப்படுகின்றது. அதேபோல் நாம் ஒவ்வொருவரும் இயற்கையில் பரிசுத்தமானவர்களே. நாம் தூய்மையை அடைய வேண்டும் என்று சொல்லுவது சரியல்ல. நம்முடைய இயற்கையான சுபாவமே தூய்மைதான். ஆனால் சகவாச தோஷத்தின் காரணமாக அந்த தூய்மையானது மறைக்கப்பட்டிருக்கின்றது. இதனைத்தான் ஆழ்வார் சொல்லுகின்றார். ஞான பிரகாசனான பகவானை யார் நினைக்கின்றார்களோ அவர்களே எங்களுக்கு நாயகர் என்று அவர் சொல்லுகின்றார். இறைவனிடம் பேரன்பு கொண்டவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டால் மறைக்கப்பட்டிருக்கும் தூய்மை வெளிச்சத்திற்கு வந்துவிடும் என்பது இதன் உட்கருத்து ஆகும். நாம் தூய்மை பெற்று பகவானிடம் இணைவதற்கு மிக அருமையான வழியினை ஆழ்வார் இப்பாசுரத்தின் வாயிலாக அருளியிருக்கின்றார்.
விண்டாரை வென்றாவி விலங்குண்ண மெல்லியலார் கொண்டாடும் மல்லகலம் அழலேறவன் சமத்துக் கண்டாரை கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை கொண்டாடும் நெஞ்சுடையார் அவர் எங்கள் குலதெய்வமே. எதிரிகளை தோற்கடித்து அவர்களது சரீரத்தை மிருகங்கள் புசிக்குமாறு செய்தவன். மங்கையர் விரும்பும் அவர்களின் சரீரத்தை நெருப்பு பற்றி அழிக்கும்படி யுத்தகலத்தில் செய்த பகவான் மாமல்லபுரத்தில் பள்ளி கொண்டிருக்கின்றார். அவரை போற்றுகின்ற மனமுடையவர்களை எங்கள் குலதெய்வமாகவே கருதுகின்றோம். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் சத்சங்கத்தின் அவசியத்தை ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். வஞ்சக சகுனியின் சேர்க்கையால் தான் துரியோதனன் திரௌபதியை சபைக்கு வரச் செய்து அவமானம் செய்தான். அதனால்தான் அவனுடைய சரீரத்தை மிருகங்கள் புசிக்கும் நிலை ஏற்பட்டது. மங்கையர் விரும்பும் கௌரவர்களின் சரீரத்தை தீ பற்றியது. இதனைத்தான் வெகு அழகாக நமக்கு ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். இவ்வாறு அதர்மம் செய்கின்றவர்களுக்கு பாடம் கற்பிக்கும் வகையில் கடல் மல்லையில் பள்ளி கொண்டிருக்கும் பகவானை போற்றுகின்றவர்களைத்தான் நாங்கள் குலதெய்வமாக கருதி வணங்குவோம், மற்றவர்களை நாங்கள் நினைத்து கூட பார்க்க மாட்டோம் என்று அவர் கூறுகின்றார். நம்முடைய நல்வினை தீவினைகளுக்கு காரணமாக இருப்பது சகவாச தோஷம்தான். பழக்கம்தான் மனிதனை மாற்றுகின்றது. எவ்வளவு உத்தம குணம் கொண்டவனும் தீயவனுடன் பழக்கம் வைத்தால் அவனும் தீயவனாகவே மாறுவான். இந்த எச்சரிக்கை கலந்த நீதியைத்தான் நமக்கு ஆழ்வார் இப்பாசுரம் மூலம் உணர்த்துகின்றார். பிச்சச் சிறுபீலி சமன் குண்டன் முதலாயோர் விச்சைக்கு இரை என்னும் அவ்விரையை பணியாதே கச்சி கிடந்தவன் ஊர் கடல் மல்லை தலசயனம் நச்சித் தொழுவாரை நச்சுயந்தன் நல் நெஞ்சே. என் நல்ல மனமே, குடையையும் சிறிய மயில் தோகையையும் கொண்ட சமணர் முதலானோர் அருகர் கூறிய அறிவு கடவுளான ஒருவனை தேவனாக வணங்காமல் விட்டு வேகவதி நதியின் வெள்ளத்தை தடுக்க குறுக்கே சயனித்த திருவெக்காவின் தலைவனின் ஊரான மாமல்லபுரத்தில் பள்ளி கொண்ட பகவானை விருப்பத்தோடு வணங்குபவர்களை மட்டுமே நீ ஆசையோடு தொழ வேண்டும். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. இப்பாசுரத்தில் திருவெக்காவில் எழுந்தருளியிருக்கும் பகவானின் பெருமைகளை ஆழ்வார் மிக அழகாக எடுத்து காட்டுகின்றார்.
குடை, மயில் தோகை ஆகியவற்றை வைத்துக்கொண்டு சமணர்கள் உண்மையல்லாத தத்துவங்களை பரப்பி வருகின்றனர். உடலில் ஆடையணியாமல் அருவருப்பாக அலைந்து திரிகின்றார்கள். அதேபோல் புத்தர்களும் அன்பினை போதித்த போதிலும் அந்த அன்புக்கு அடிப்படையாக இருக்கும் ஆண்டவனை பற்றி தெளிவாக கூறாமல் மக்களை குழப்புகின்றார்கள். ஒரு மனிதனிடம் விரும்பத்தக்க ஒரு குணம் இருப்பதாலேயே அவனுடைய பொய்யான குணங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது அல்லவா? இதைத்தான் ஆழ்வார் இப்பாசுரத்தில் நமக்கு கூறியிருக்கின்றார்.